Tamilaga Vettri Kazhagathai வந்து தேர்தல் ஆணையம் வந்து அங்கீகரிச்சிருக்கு. பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சியாக தேர்தல் ஆணையம் வந்து அங்கீகரிச்சிருக்கு. என்ன சொல்ல விரும்புறீங்க
நிச்சயமாக பிப்ரவரி இரண்டாம் தேதி தலைவரோட அறிக்கை நீங்க பார்த்திருப்பீங்க. பிப்ரவரி இரண்டாம் தேதி தான் அறிக்கை வழங்கப்பட்டது. தேர்தல் ஆணையத்துல பதிவு செய்து விட்டு தான் நம்ம அறிக்கையை கொடுத்தோம். Tamilaga Vettri Kazhagamங்கிற பெயர் கூட நம்ம எல்லாருக்கும் அன்னைக்கு தான் தெரிய வந்தது. அது தொடர்ச்சியாக தேர்தல் ஆணையம் வந்து இன்னும் கூடுதலாகவே கூடுதல் விரிவாகவே செஞ்சு நம்ம எதிர்பார்த்திருந்தோம். ஆனா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தது, அதற்கு பிறகு கொஞ்சம் காலதாமதம் ஏற்பட்டது. இப்ப எப்ப வரும் அப்படிங்கிற கேள்வி எல்லாரும் மனசுல இருந்தது. ஏன்னா தலைவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, முதல் அறிக்கையிலேயே இந்த நம்மளுடைய பதிவு செய்யப்பட்ட கட்சியான பிறகுதான் நம்மளுடைய முழு செயல்பாடு என்பது இருக்கும் அப்படிங்கிறதான் தலைவர் சொல்லியிருந்தாரு. நானுமே பல இடங்கள்ல பதிவு செஞ்சிருப்பேன், உங்களுக்கு நினைவு இருக்கலாம். இப்படியாக முதல் வாசல் திறக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா இருந்தோம். அது இன்னைக்கு திறந்திருக்கு. தேர்தல் ஆணையத்திற்கு நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இனி வந்து இன்னும் வேகமாக நம்மளுடைய கட்சி பணிகள் துவங்கும். நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிற மாநாடு தான். இந்த மாநாட்டிற்கான அனுமதி கேட்டு நம்ம விண்ணப்பிச்சிருக்கோம். சில கேள்விகள் கேட்கப்பட்டது, அதற்கு நம்ம பதில் கொடுத்திருக்கோம் அப்படிங்கறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ அதற்கு பிறகு இப்ப காவல்துறை அனுமதிக்காக காத்திருக்கிறோம். அந்த அனுமதி கிடைத்த பிறகு திட்டமிட்டபடி மாநாடு எந்த தேதி நடத்துவது
சார்? மாநாட்டுக்கு வந்து அனுமதி கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த அறிக்கையில வந்து அதிகாரப்பூர்வ அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வரைக்கும் காத்திருங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்கு. எக்ஸாக்டா என்ன நடக்குது சார்?
இல்லைங்க, அந்த தகவல் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தகவலை போட்டுட்டே தான் இருக்காங்க. வெவ்வேறு தகவல்கள் மாறி மாறி வந்துட்டே தான் இருக்கு. அதிகாரப்பூர்வ தகவலோட கட்சி தலைமை நிச்சயமாக அறிவிப்பாங்க. ஏன்னா ஒரு பெரிய ப்ராசஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அந்த அந்த ப்ராசஸ்னாலதான் அவங்களும் கேள்விகள் கேட்கிறாங்க. அந்த கேள்விகளுக்கு நம்மளும் முறையான பதில் சொல்றோம். சட்டப்பூர்வமான பதில்களை அவங்க எதிர்பார்க்கிறாங்க. நம்ம சரியான பதில்களை கொடுத்திருக்கோம். அதை அவங்க பரிசீலிப்பாங்க நாங்க நம்புறோம். வெள்ளிக்கிழமை கொடுக்கப்பட்டது. இப்ப நேற்றெல்லாம் விநாயகர் சதுர்த்தி, காவல்துறை கொஞ்சம் அதுல பிஸியா கூட இருந்திருக்கலாம். முறையான அனுமதி கிடைக்கும்னு நம்புறோம். அந்த அனுமதி கிடைத்த பிறகு தலைவரே வந்து அதிகாரப்பூர்வமா அறிவிப்பாங்க.
அதிமுக சொல்றது வந்து விஜயை பார்த்து திமுக பய பயப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக வந்து குற்றம் சாட்டுது. திமுக வந்து எங்களுக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, நாங்க வந்து ஒரு அரசியல் கட்சியை புதுசா வரத வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு விளைவிக்கிறாங்க. ஆனால் இருபத்தி ஒரு கேள்விகள் கேட்கப்பட்டதுக்கு வந்து பலரும் வந்து ஒரு உள்நோக்கத்தோட கேட்கப்பட்ட கேள்வி, இதெல்லாம் பதில் சொல்லக்கூடிய கேள்வியா, இதெல்லாம் ஒரு கேள்வியா அப்படின்னு கூட நிறைய பேர் கேட்டாங்க. அதை பத்தி ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
இல்லைங்க, நீங்க அந்த கேள்வியை ஒரு பத்திரிகையாளரா உங்களுக்கு தெரியும் அந்த கேட்கப்படுகிறதா. எல்லாரும் எல்லாரும் தான் மாநாடு நடத்துறாங்க. ஆளுங்கட்சி மாநாடு நடத்துறாங்க, எதிர்கட்சிகள் மாநாடு நடத்துறாங்க, அமைப்புகள் மாநாடு நடத்துறாங்க. எல்லோருக்கும் அந்த மாதிரி கேள்விகள் என்ன கேட்கப்படுகிறது, அதற்கு என்ன எல்லாரும் என்னென்ன பதில் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நான் உங்களுடைய பார்வைக்கும் பொதுமக்களோட பார்வைக்குமே நான் விட்டுறேன்.
ஓகே, தடைகளை தகர்த்தெறிந்து கொடி உயர்த்தி கொள்கை தீபம் ஏந்தி தமிழக மக்களுக்கான தலையாய அரசியல் கட்சியாக தமிழ்நாட்டில் வலம் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கையில குறிப்பிட்டிருக்கு. இறுதியா என்ன சொல்ல விரும்புறீங்க? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லைங்க, நாங்க தான் சொல்லிருக்கோம் இல்லையா, நம்ம முதல் அறிக்கையில சொன்னோம் முதன்மை சக்தியாக வரணும். நம்ம முதன்மை சக்தியாக வருவதற்கு தான் நம்ம வந்து இரண்டு கோடி உறுப்பினர்கள் இலக்கோட வேலை பார்த்துட்டு இருக்கோம். அதுல வந்து நம்ம எவ்வளவு தூரம் அச்சீவ் பண்ணிருக்கோம்னு உங்களுக்கு தெரியும். அது அதிகாரப்பூர்வ நம்பர்ஸ் எல்லாம் உங்களுக்கு சில செய்திகள் வந்திருக்கும். அதே போல நம்பர்ஸும் கூடிய சீக்கிரத்துல கொடுப்போம் நாங்க. இப்ப வந்து ஒரு ஒரு சிறிய பாதையை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கோம். நம்மளோட கொள்கை முடிவுகள், கோட்பாடுகள் இதெல்லாம் இன்னும் வெளியே வர வர பொதுமக்கள் இன்னும் கூடுதலான ஆதரவு கொடுப்போம். ஏற்கனவே நிறைய ஆதரவு வந்துட்டு இருக்கு, கூடுதலான ஆதரவு கிடைக்கும். அந்த ஆதரவு கிடைக்கும் போது தலைவர் எதிர்பார்க்கின்ற மாதிரி, தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் எதிர்பார்க்கிற மாதிரி ஒரு முதன்மை சக்தியாக நம்ம அந்த களத்துல இருப்போம். முதன்மை சக்தியாக நம்ம இருப்போம்னா அது ஜனநாயகத்தில் நம்ம எந்த இடத்தில் இருப்போம், ஆட்சி அதிகாரத்தில் நம்மளுடைய வலிமை என்னவாக இருக்கும் அப்படிங்கறதெல்லாம் நமக்கு ஆட்டோமேட்டிக்கா அன்னைக்கே தெரிஞ்சிடும்.
மாநாட்டுக்கு அனுமதி கிடைக்காத கிடைக்காட்டியும் அதை எதிர்கொள்ள தயாரா இருக்குமா சார்? ஆல்டர்னேட் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டு இருக்கோமா, என்ன பண்ணிட்டு இருக்கோம்?
இல்ல, நம்ம இப்போ சட்டப்பூர்வமா சில கேள்விகளை கேட்கறாங்க, அதுக்கு நம்ம சட்டப்பூர்வமான பதில்களை கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த ப்ராசஸ் தான் போறோம். நம்ம வந்து அவங்க என்ன கேள்விகள் எதிர்பார்க்கிறாங்களோ கேள்விகளுக்கு நம்ம முறையான பதில்களை நம்ம கொடுத்துருக்கோம். இது காவல்துறை கையில தான் இருக்கு. காவல்துறை வந்து அவங்க தான் முடிவு சொல்லணும். இல்ல தமிழக அரசாங்கம் எது தலையிட்டு பண்றாங்கன்னா அவங்க தான் முடிவு சொல்லணும். அதான் சரியாக இருக்கும்.
நன்றி சார், நன்றி சார், நன்றி சார்.